ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் தெரியுமா? நம்ம வடபழனி ஆண்டவர் முருகப்பெருமானோடு சேர்த்து அங்கே வச்சுருக்க கொலு காட்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, நவராத்திரி நடந்து முடிஞ்சிருக்க இந்த நேரத்தில் டூ டேஸ்க்கு முன்னாடி நாங்கள் வடபழனி கோவிலுக்கு போயிருந்தோம் முருகப்பெருமான தரிசனம் பார்க்கறதுக்காக. அங்கே சக்தி கொலு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்கங்க. பார்க்க பத்தாயிரம் கண்கள் பத்தாது, அந்த மாதிரி இருந்ததுங்க கொலு. அன்னைக்கு நாங்கள் பார்த்துட்டு வந்த காட்சியை தான் இப்போ உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் நவராத்திரி கொலு பொம்மைகளை பார்த்து அவங்களோட ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கோங்க. தெய்வங்களில் எத்தனை அவதாரங்கள் இருக்கோ அத்தனை அவதார தெய்வங்களும் வச்சு ஒவ்வொரு கதையோட பார்க்கறதுக்கே வந்து ஒவ்வொரு புராண கதைகளோட நம்ம குழந்தைகளெல்லாம் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போனீங்களா, நீங்கள் வந்து குழந்தைங்களை காமிச்சிட்டு இந்தந்த கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு தெரிவிக்கலாம். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்கள் வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த கொலுக்கு போயிட்டு வாங்க.
இந்த
கொலு பொம்மையில் லலிதா பரமேஸ்வரி அம்பாள், வாராகி அம்மன், பாலாம்பிகை இவங்க மூணு பேருடைய உருவ சிலைகளை வந்து ரொம்ப அழகாக பெரிய பொம்மைகளாக வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. அதுக்கப்புறம் சீதா கல்யாணம் வச்சுருக்காங்க, திரௌபதி அம்மனுடைய கதைகள் வச்சுருக்காங்க, செட்டியார் பொம்மை சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுடைய கடைமாட வீதி வச்சுருக்காங்க, கிருஷ்ணர் அவதாரம், கிருஷ்ணர் ராதை கோகுலத்தில் இருந்தது, இந்த மாதிரி பற்பல கதைகள் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு இந்த தரிசனம் பார்த்துட்டு வாங்க. இப்போ இந்த வீடியோ மூலமாக இந்த காட்சியை பார்த்து ரசிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வடபழனி ஆண்டவர் கோவிலுடைய சக்தி கொலுவை எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு vlogல மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Thank you friends, take care, bye.